மூளைக்காய்ச்சல் பரவும் ஆபத்து. மூளைக்காய்ச்சலான மேனிங்கீட்ட இணை ஏற்படுத்தும் பக்டீரியாவான மேனிங்கோகோக்விஎஸ் தொற்று அபாயம் ஏற்பட்டுள்ளது. ரென் வைத்தியசாலையில் கடந்த புதன்கிழமை 16 மற்றும் 19 வயதுடைய இருவர் மூளைக்காய்ச்சல் நோயினால் மேனின்ஜிட் அ மேனிங்கோகோக் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்தியவர் 50 பேர் கண்காணிப்பில் வைக்கப்பட்டு பரிசோதிக்கப்பட்டுள்ளனர். இது ஒரு அபாயமணியை அடித்துள்ளது. மூளைக்காய்ச்சல் வந்துள்ள ஒரு இளைஞன் கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை ஒரு கேளிக்கை கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டுள்ளார். அப்பொழுதே இவரிற்கு இந்த கொடிய பக்டீரியா தொற்று ஏற்பட்டிருக்கலாம். அதனாலேயே 50 பேர் பரிசோதிக்கப்பட்டுள்ளனர். நோய்வாய்ப்பட்டுள்ள மற்றைய இளைஞனும் அதே கேளிக்கை கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டுள்ளானா என்பது இன்னமும் அறியப்படவில்லை எனவும் அது விசாரிக்கப்பட்டும் வருகின்றது. இந்த மூளைக்காய்ச்சல் நோய்க்கு மேனின்ஜித் அ மேனிங்கோகோக் சிறு குழந்தையிலேயே தடுப்பூசி உள்ளது. இது கட்டாய தடுப்பூசி அல்லாததால் நாங்களாகவே கேட்டு தடுப்பூசி போடுவது அவசியம்.